ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இப்போ கத்தரிக்காய் தக்காளி கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, மூணு ஸ்பூன். எண்ணெய் காஞ்சதையும் கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கால் ஸ்பூன் சீரகம், அதுவும் இந்த வெங்காயத்தோடையே போட்டுருங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதுவும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து ஒரு தடவை வதக்கி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா நல்லா உடச்சி போட்டுருங்க. பச்சை மிளகா தான் இந்த கடையலுக்கே ஃப்ளேவர் கொடுக்கும். உங்களுக்கு எவ்வளோ கா காரம் வந்து தேவைப்படுதோ அந்தளவு நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மசாலா சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் தூள், தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன், எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் இது கூடவே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் மல் மல்லித்தூள் போட போகிறோம். மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன். மல்லித்தூள் தான் இந்த கடையலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அதை மறக்காமல் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நாலு தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நாலு தக்காளி உள்ளே போட்டுருவோம். தக்காளியும் மசாலா வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தக்காளி வந்து லைட்டாக வதங்கட்டும், அது வரைக்கும் வதக்குங்க. இப்போ நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, நாலு தக்காளினா நாலு கத்திரிக்காய், அந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நாம் வந்து அந்த கத்திரிக்காய் தக்காளி இதெல்லாம் சேர்த்தி நல்லா வதக்க போகிறோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வதக்கிட்டு நம்ம வந்து இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட போகிறோம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் தண்ணி தண்ணி நல்லா தேவையான அளவு, எவ்வளோ தண்ணி கிரேவிக்கு தேவையோ அந்த அளவு ஊற்றிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து கிரேவி அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது நல்லா வெந்துட்டு இருக்குது தக்காளியும் கத்திரிக்காவும். நாம் இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து கிளறி விட்ருவோம்.
இந்த கிரேவி வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு கரண்டியில் மசிச்சு விட்டால் கத்திரிக்காய் வந்து மசியுது. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிருவோம். ஒன்றும் பாதியமாக நல்லா கடைஞ்சி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு சூ.